ஷெகான்ஜி பேசுகின்றேன். படிப்படியாக தியானம். இன்று ஒரு புதிய தியான யுக்தியை சொல்ல இருக்கின்றேன். நீங்கள் முதுகு நேராக, முதுகுத்தண்டு நேராக இருக்கும்படி அமர்ந்து தரையில் விரிக்கை விரித்து கைகள் இரண்டையும் சேர்த்து கொண்டு கண்களை மூடிக்கொண்டு கண்களை திறந்து நுனி மூக்கை பாருங்கள். இப்படி பார்த்து பழகினால் உங்களுடைய நெற்றிக்கண் பகுதி இறுக்க நிலை அடையும், எண்ணங்களும் குறையும். கொஞ்ச நேரம் பாருங்கள், தலை சிறிது பாரமாகலாம். ஓய்வெடுத்து மீண்டும் நுனிமூக்கை பார்த்து பழகுங்கள். இந்த யுக்திகள் எல்லாம் நெற்றிக்கண் திறப்பதற்கான ஆயத்த நிலைகள். மனதிற்கு இடையே உள்ள எண்ணங்களுக்கு இடையே உள்ள இடைவெளியை அதிகப்படுத்தும் சிறு சிறு யுக்திகள் தான். ஏன் எண்ணங்களுக்கு இடையே உள்ள இடைவெளியை அதிகப்படுத்த வேண்டும்? அப்பொழுதுதான் உங்களுடைய அருளுலகம் சக்தி பெறும், குவாண்டம் ஃபீல்டு எனர்ஜி பெறும். இந்த குவாண்டம் ஃபீல்டு தான் உங்களை மேல்நிலைக்கு உயர்த்துவதற்கு உதவும்.